ஜெய் ஸ்ரீராம். மலாலா யூசப் ஜாய்னு ஒரு பொண்ணு, அவங்க இஸ்லாம் மார்க்கத்துல பெண்களுடைய சுதந்திரம் பறி போகுது, இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பெண்களை அடிமை மாதிரி வச்சிருக்காங்க, பெண்களை படிக்க விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து புரட்சிகரமான வசனங்கள்லாம் பேசிட்டே இருந்தாங்க. உங்கள நிறைய பேருக்கு இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும். இவங்க தொடர்ந்து அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினதுனால இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்த பொண்ணை போடுறதுக்கு பிளான் போட்டாங்க. பட் அந்த ஒரு கொலை முயற்சியில இவங்க தப்பிச்சிட்டாங்க. இத மாதிரி இவங்க தப்பிச்சதுனாலதான் வேர்ல்டு வைடு இவங்க பாப்புலர் ஆனாங்க. அண்ட் இவங்களுடைய ஒரு குவார்ட்டருக்கு அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்ககிட்ட துப்பாக்கி இருந்தா உங்களால தீவிரவாதிகளா தான் கொல்ல முடியும், தீவிரவாதிகளா மட்டும்தான் கொல்ல முடியும். ஆனா உங்க கையில படிப்பு இருந்ததுன்னா தீவிரவாதத்தையே கொல்ல முடியும், தீவிரவாதத்தையே அழிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மலாலா இருக்காங்க இல்லையா, இவங்க எப்படிப்பட்ட நபர், அப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, இப்போ இவங்க யாருடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க, செம காமெடியா இருக்கும். படிப்பு தாங்க முக்கியம், படிப்பு இருந்தா நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாங்க, படிப்பால மட்டும்தாங்க தீவிரவாதத்தை அழிக்க முடியும், தீவிரவாதத்தையே நம்மளால ஒழிக்க முடியும்னா படிப்பு இருந்தா மட்டும்தாங்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த மலாலா சொல்லியிருக்காங்க இல்லையா, இவங்கள மாதிரியே நிறைய பேரு உலகம் முழுக்க பேசியிருக்காங்க. இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுங்க, அதுல மெயின் அக்யூஸ்டுகள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே நல்லா படிச்சவனுங்க தான், கிராஜுவேட் வாங்கினவனுங்க தான். லாஸ்ட் ஒரு 10 டேஸ்ல இந்தியா முழுக்க இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் நடந்திருக்கு. நிறைய தீவிரவாதிகளை கைது பண்ணியிருக்காங்க. நேத்திக்கு டெல்லியில ஒரு பாம் பிளாஸ்டும் நடந்திருக்கு. அதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லணும். இந்த தீவிரவாத நடவடிக்கைகள்ல ஈடுபட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, கைது பண்ணப்பட்டவர்கள்ல முக்காவாசி பேரு நல்லா படிச்சவங்க, அதுலயும் டாக்டர் ஃபீல்டுல இருக்கிறவனுங்க. டெல்லி பிளாஸ்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நடந்த கைது நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய சதி திட்டத்தை கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த லிஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் டாக்டர் அட்டில் அகமது ராதர், இவன் கையில கிட்டத்தட்ட 360 கிலோ ஆர்டிஎக்ஸ் இருந்திருக்கு, நிறைய துப்பாக்கியும் வச்சிருந்தான். இவனை நம்முடைய பாதுகாப்புத்துறை தட்டி தூக்கியிருக்கு. ரெண்டாவது டாக்டர் முஜமில் ஷக்கீல், இவன்கிட்டயும் 360 கிலோ ஆர்டிஎக்ஸ் இருந்திருக்கு, துப்பாக்கிகளும் இருந்திருக்கு, இவனையும் தட்டி தூக்கிட்டாங்க. மூன்றாவது அகமது மொய்தீன் சையது, இவன் ரிசின்லாம் வச்சிருந்தான். ரிசின் அப்படின்றது இந்த சைனைடு மாதிரி ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷம், அது வச்சுக்கிட்டு இவன் பல ஆயிரம் பேரை கொலை பண்றதுக்கு சதி பண்ணி வச்சிருந்தான். பட் இவனை தட்டி தூக்கிட்டாங்க. நான்காவது ஜுபைர் அப்படின்றவன், இவன் கிட்ட வெடி பொருட்கள் இருந்திருக்கு, அல்கைதா கூட லிங்க்ல வேற இருந்திருக்கான், இவனையும் தட்டி தூக்கிட்டாங்க. அப்புறம் ரீசெண்டா இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது தான் அந்த ஒரு செய்தியை பார்த்தேன், ஒரு பெண் மருத்துவரையும் கைது பண்ணியிருக்காங்க. பெண் மருத்துவர் டாக்டர், லேடி டாக்டர் அவங்களையும் கைது பண்ணிருக்காங்க. இந்த தீவிரவாத நடவடிக்கைகள்ல இந்த சதித்திட்டத்துல இவங்களுடைய பங்கும் இருக்குன்னு சொல்லி கைது பண்ணிருக்காங்க. They all are educated but they are terrorist. தீவிரவாத புத்தி இருக்கு இல்லையா, அதுவும் இந்த மத ரீதியில இருக்கக்கூடிய பயங்கரவாத புத்தி இருக்கு இல்லையா, இந்த புத்தி இருக்கிறவன் என்ன படிச்சிருந்தாலும் எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் அவனுடைய புத்தியானது பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துவான். பின் லேடன் தெரியும்ல, அவன் இன்ஜினியர் தான், சிவில் இன்ஜினியர் தான். கட்டிடங்களை கட்டும் சிவில் இன்ஜினியரிங் படிப்பை படிச்ச அவன் கட்டிடங்களை கட்டினானா? இல்ல, கட்டிடங்களை இடிச்சான். I think இந்த தீவிரவாதி பின் லேடன் சிவில் இன்ஜினியரிங் படிப்பை ரிவர்ஸ்ல படிச்சிருப்பான் போல, ரிவர்ஸ்ல படிச்சிருப்பான் போல.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 23, 2022 நம்முடைய கோவையில ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு ஒண்ணு நடந்தது. அது குறித்து அப்போ நம்முடைய அண்ணாமலர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், பாத்துக்கோங்க. கோவையில நடந்த இந்த ஒரு குண்டு வெடிப்பை இங்க இருக்கக்கூடிய திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள், திமுக ஜாலர கோஷ்டிகள் இவங்க எல்லாருமே இது குண்டு வெடிப்பு கிடையாது, இது வெறும் சிலிண்டர் வெடிப்பு தான் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு தீவிரவாத நிகழ்வை ஃப்ரேம் பண்ண பார்த்தாங்க. ஆனா இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த ஒரு சில மணி நேரங்கள்ல நம்முடைய அண்ணாமலர்கள் தெளிவா இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. இது ISIS மாடல்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான தாக்குதல், சோ இது தீவிரவாத தாக்குதல் தான், இது சிலிண்டர் வெடிப்பு இல்லைன்னு அவரு தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் NIA களத்துக்கு வந்தாங்க. களத்துக்கு வந்த உடனேயே NIA சொன்னது இது தீவிரவாத தாக்குதல் தான் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட விசாரணைகள், ஏகப்பட்ட கைதுகள் நடந்தது. இப்ப வரைக்கும் இந்த விவகாரத்திற்காகவே ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் கைது பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் கைது செய்யப்படுறாங்க. தமிழகத்துல இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தணும்னு பிளான் போட்டு வச்சிருக்கானுங்க. சோ பண்டிகை காலத்துல முபின் அப்படின்ற அந்த ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி அவன் கார்ல இந்த வெடி பொருட்களை ஏத்திட்டு போயிருக்கான். மக்கள் அதிகமா கூடுற இடத்துல அந்த ஒரு வெடிகுண்டை வெடிக்கிறதுக்கு அவன் பிளான் போட்டிருக்கான். ஆனா கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த இஸ்லாமிய தீவிரவாதி கார்ல வந்துட்டு இருக்கான். கோவில் வாசல்ல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்திருக்கு. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல காரை ஏத்தி இறக்கும் பொழுது அந்த ஒரு தடுமாற்றத்துல அவ வச்சிருந்த வெடிகுண்டானது அங்கே வெடிச்சு சதறி இருக்கு. ஆன் ஸ்பாட்ல அந்த இஸ்லாமிய தீவிரவாதி முபின் அங்கேயே செத்து போயிட்டு இருக்கான். இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மக்கள் திமுகவிற்கு எதிராக பேச போறாங்க, திமுகவை கடுமையா கண்டிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு திமுக காரங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த கோஷ்டிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து அவதூறுகள் தான் பரப்பிட்டு இருந்தாங்க. ஒரு திமுக நிர்வாகி அந்த பொருட்கள் தீவிரவாத நடவடிக்கைக்கு யூஸ் பண்ணப்பட்ட பொருட்கள் எல்லாமே விவசாயத்துக்கும் யூஸ் பண்றாங்க, சோ அவன் விவசாயியா இருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அந்த வீடியோலாம் செம்ம வைரலா வேற போயிட்டு இருந்தது. நீங்க நல்லா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா, திமுகவை காப்பாத்துறதுக்குன்னு இங்க ஏகப்பட்ட டூல் கிட்டுகள் இருக்கு.
திமுக எதிராக ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அந்த டூல் கிட் எல்லாமே ஆக்டிவேட் ஆகி திமுகவை காப்பாத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, எப்படி எப்படிலாம் அவதூறுகள் பரப்ப முடியுமோ, எப்படிலாம் மேனிபுலேட் பண்ண முடியுமோ, அது மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி டெல்லியில நடந்த இந்த ஒரு பிளாஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த விவகாரத்திற்கு காங்கிரஸ் உடைய திமுகவுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணியுடைய டூல் கிட்டுகள் அவங்க எல்லாருமே ஆக்டிவ் ஆயிட்டு இருக்காங்க. ஆக்டிவேட் ஆகி இந்த பிளாஸ்ட் குறித்து அவதூறுகள் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பீகார்ல வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது. அங்க பாஜகவிற்கு எதிரான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சோ அதை எல்லாத்தையுமே மடைமாற்றம் செய்யணும்னு தான் பாஜக RSS இது மாதிரியான ஒரு சதி திட்டத்துல இறங்கியிருக்காங்க. இது கண்டிப்பா பாஜக RSS உடைய செயல் தான் அப்படின்ற மாதிரி இந்த தீவிரவாத தாக்குதல் கூட பாஜக RSS link பண்றாங்க. நான் அப்பவே எதிர்பார்த்தேன், தேர்தல் நடக்கும்போது இது மாதிரி ஏதாச்சும் நடக்கணுமேனு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனா வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது நடந்திருக்கு பாருங்க, இதுதான் பாஜக, இதுதான் RSS அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வரானுங்க. இத மாதிரி சொல்றானுங்க இல்லையா, இவனுங்கெல்லாம் தற்குறிகள், வடிகட்டின தற்குறிகள். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இவனுங்க தான் இந்த கோஷ்டிக்கு தான் சொல்லுதுங்க, டெல்லியில இப்ப ஒரு பிளாஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. சோ இது பாஜகவுடைய தோல்வி, பாஜகவுடைய தோல்வியை பாருங்க, அவங்க ஆட்சி பண்றதுக்கே துப்பு இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி சொல்றது இவனுங்க தான். ஆனா இவனுங்க தான் சொல்றானுங்க, மறுபடியும் இவனுங்களே தான் சொல்றானுங்க பீகார்ல வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது. சோ அதை திசை திருப்புறதுக்காக இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க. ஏண்டா ஒண்ணு பாஜக பண்ணாங்கன்னு சொல்லு, அப்படி இல்லைன்னா இதுக்கு பாஜக காரணம்னு சொல்லு, இல்லைன்னா வேற ஏதாச்சும் சொல்லு. ஆனா சொல்றத ஒன்னா சொல்லு, ஒரே மாதிரி சொல்லு. ஏன் இத மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? அண்ட் சொல்லி வச்ச மாதிரி இந்த காங்கிரஸ் திமுக புள்ளி வச்ச கூட்டணி டூல் கிட் இவனுங்க எல்லாருமே எந்த ஒரு இடத்துலயுமே இஸ்லாமிய தீவிரவாதிகள் குறித்து வாய் திறந்து பேசவே இல்லை. கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். அவனுங்களை பத்தின எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க வாய் திறந்து பேசவே இல்லை. பிளாஸ்ட் நடந்த அந்த ஒரு கார் இருக்கு இல்லையா, அந்த காரினுடைய உரிமையாளருடைய பெயர் நதீம் கான். நதீம் கான் இது கூட எவனோ சொல்லவே இல்லைங்க. நேஷனல் மீடியா மட்டும்தான் இந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் தமிழகத்துல பாலிமர் அவன் ரொம்ப வெளிப்படையா போட்டு வெளுக்கிறான். பாலிமர் இந்த விஷயத்த வச்சு செஞ்சிட்டு இருக்கான். அவன் ரொம்ப புரூட்டலா எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான்.
படிப்பது பிழைப்பது எல்லாம் இந்தியாவில், விசுவாசம் மட்டும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கா?
தீவிரவாதம்க்கு மதம் இல்லை, தீவிரவாதம்க்கு ஜாதி இல்லைன்னு சொல்றவனுங்களாம் இப்ப எங்க இருக்கானுங்க? இந்த தீவிரவாத நடவடிக்கையில ஈடுபட்டவனுங்க எல்லாருமே ஒரே மதத்தை சேர்ந்தவங்க தான். அண்டு இந்த விவகாரம் குறித்தான செய்திகள்ல சிரிச்சு வச்சவன், அஹாஹா இமோஜி போட்டவன் எல்லாருமே முஸ்லிம்கள் தான். எப்பப்பெல்லாம் இந்தியாவுக்குள்ள ஒரு அசம்பாவிதம் நடக்குதோ அந்த செய்திகள்ல சிரிச்சு வைக்கிறவனை பாருங்களேன், அந்த லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், எல்லாருமே முஸ்லிம்களா இருப்பாங்க. இவனுங்களுக்கெல்லாம் இந்தியா மீது ஏன் இவ்வளவு வன்மம், இவ்வளவு வெறுப்பு? இந்தியாவை கண்டா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலன்னா பன்றிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்க்கோ போக வேண்டியதானடா, ஏன்டா இந்த நாட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்க திமுகவுக்கு முட்டி போட்டு சேவகம் பண்ணக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இவனுங்கள மாதிரியே நாடு முழுக்க நிறைய பேர் இருக்கானுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் துருவ் ராத்தி, ரவீஷ், அர்ஃபா, ராணா ஆயுப், ஸ்வரா பாஸ்கர், முகமது ஜுபைர்னு நிறைய எச்சை பன்றிகள் இருக்குதுங்க. இதுங்க எப்பவுமே இந்தியாவிற்கு எதிரான விஷயங்கள் மட்டும்தான் பேசிட்டு இருக்கோங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் நசுக்கப்படுறாங்க, பிதுக்கப்படுறாங்க, அமுக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கத்திக்கிட்டே இருப்பானுங்க. கூடவே ஹிந்துத்துவ தீவிரவாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வேற சொல்லுவானுங்க. ஹிந்துத்துவ தீவிரவாதம், ஹிந்துக்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி வேற பேசுவானுங்க. ஆனா இந்த டெல்லி பிளாஸ்டுக்கு சம்பந்தப்பட்ட கார் இருக்கு இல்லையா, அந்த கார் ஒரு முஸ்லீம் உடையது. அண்ட் கைது செய்யப்பட்ட தீவிரவாத டாக்டர்கள் அவனுங்க எல்லாருமே முஸ்லிம்கள் தான். பெண் உட்பட, பெண் டாக்டர் உட்பட அவங்களும் முஸ்லீம் தான். அண்டு விஷம் மூலம் கொல்ல சதி செஞ்சாலியா அவனும் முஸ்லீம் தான். ஏன் இதை பத்திலாம் இவங்க யாரும் இப்போ வரைக்கும் வாய் திறந்து பேசவே இல்லை? காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் பெரிய அளவுல தீவிரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு இவனுங்க பிளான் போட்டு வச்சிருந்தானுங்க. இவனுங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 2900 கிலோ வெடி பொருட்களை சீஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப வரைக்கும் ஒரு 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட எல்லாருமே முஸ்லிம்கள் தான். நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. தமிழக ஊடகங்களும் இந்த இஸ்லாமிய தீவிரவாதம் குறித்து தொடர்ந்து செய்திகள் போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவா அதுல இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய புகைப்படங்கள், பெயர்கள் இது எல்லாமே போட்டிருக்காங்க. தமிழக ஊடகங்களை கூட அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய போட்டோஸை போட்டிருக்காங்க, அதுங்களுடைய பெயர்களை போட்டிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து இன்னும் நிறைய ரிப்போர்ட்டுகளை நான் தேடிட்டு இருக்கேன், நிறைய கேட்கவும் செஞ்சிருக்கேன். அந்த விஷயம்லாம் வந்ததுக்கு அப்புறமா அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணி இன்னும் தெளிவா இந்த விவகாரம் குறித்து நான் பேசுறேன். இந்த நேரத்துல கண்டிப்பா இங்க சில பல தற்குறிகள் மதம் என பிரிந்தது போதும், ஜாதி என பிரிந்தது போதும்லாம் பேசிட்டு வருவானுங்க. அப்படிலாம் எவனாச்சும் வந்து உங்ககிட்ட பேசணும்னா யோசிக்காதீங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்க காலுகிற செருப்பை கழட்டி பலார பலாரன்னு அவங்க மூஞ்சிலேயே அடிங்க. இதை மாதிரி தீவிரவாத தாக்குதல்கள், இந்தியாவில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், இது குறித்தான செய்திகள் வரும்பொழுது அங்க சிரிச்சு வச்சிருப்பானுங்க இல்லையா, அந்த செய்திகளை சிரிச்சு வச்சிருப்பானுங்க இல்லையா, அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து பாருங்க. சிரிச்சு வச்சவன் எல்லாருமே அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவனா இருப்பான். ஆனா அவனுங்க தான் சொல்லுவானுங்க தீவிரவாதம்க்கு மதம் இல்லைன்னு. எல்லா முஸ்லிம்களும் தீவிரவாதிகள் கிடையாது, ஒத்துக்கிறேன், அதை நான் மனசார மனசார ஒத்துக்கிறேன். பட் தீவிரவாதிகளாக, தீவிரவாத அமைப்புகளாக 99.9% முஸ்லிம்களாக தான் இருக்காங்க. நம்மளுடைய NIA, NSG, ATS, NSIன்னு எல்லாரும் களத்துல இறங்கிட்டாங்க. நம்ம பாரத தேசத்துல மீண்டும் தலை தூக்க துடிக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வதம் செய்யாம இவங்க விட மாட்டாங்க. நம்மளுடைய அமித்ஷா இந்த ஒரு விவகாரம் நடந்த உடனேயே உடனடியாக டெல்லிக்கு வந்துட்டாரு. உடனடியாக அங்க வந்து என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஒட்டுமொத்த டெல்லியையும் மத்திய பாதுகாப்புத்துறை அவங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது எப்படி இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் பயங்கரவாத சிம்பத்தைசர்ஸ் கத்துனாங்களோ, கதர்னானுங்களோ, ஒப்பாரி வச்சானுங்களோ, அதே மாதிரி இந்த விவகாரத்திற்காக நம்முடைய மத்திய பாஜக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக இவனுங்க எல்லாருமே கத்துவானுங்க பாருங்க, கதறி கதறி அழுவானுங்க பாருங்க. தேசிய பாதுகாப்பு விவகாரத்துல அமித்ஷாவோ மோடியோ கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க. டெல்லி பிளாஸ்ட் விவகாரத்துல நம்முடைய மோடிஜி, அமித்ஷாஜி இவங்களுடைய ருத்ர தாண்டவத்தை நீங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க. இந்த விவகாரத்துல கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்கள் பன்றிஸ்தான்ல இருந்து வந்தவனுங்க கிடையாது, பங்களாதேஷ்ல இருந்து வந்தவனுங்க கிடையாது, மற்ற இஸ்லாமிய நாடுகள் இருந்து வந்தவனுங்க கிடையாது. இவனுங்க எல்லாருமே இங்க இருக்கிறவனுங்க, நம்ம நாட்டுல இருக்கிறவனுங்க. இதுங்கெல்லாம் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கதான், நம்முடைய பாரத தேசத்துலதான். இந்த ஜென்மங்க எல்லாம் நமக்கு நடுவுலதான் வாழுதுங்க. இங்க இருந்துகிட்டு இந்த நாட்டிற்கு எதிரான தீவிரவாத செயல்கள்ல இதுங்க ஈடுபடுதுங்க.
Vande Mataram, Vande Mataram.